Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு மல்மல் காட்டன் saree collections தாங்க பார்க்க போறோம். நம்ம சாய் டெக்ஸ்ல மல்மல் காட்டன் saree நிறைய ரேஞ்சில் போட்டிருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம் வித் பிளவுஸ் கலெக்ஷன். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய்டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
மல்மல் காட்டன் சாரிலேயே நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி கொண்டு வந்துட்ருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸில் போட்டிருக்கோம். நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டிருந்ததுனால திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ டிசைன்ஸ், இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. ஃபஸ்ட்டு பத் நம்ம பார்க்க போகிறது பர்பிள் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனோட ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒரு கலெக்ஷன்ஸ் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸில் வந்துருங்க. Saree பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் ஒன் மீட்டர் வரும். மெட்டீரியல் நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு ஆஃபீஸ் வேர் கலெக்ஷனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன். சாரியோட பல்லு போர்ஷன் உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பார்டரில் இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். எல்லாமே பிரிண்டட் ப்ளவுஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர்லாம் பார்த்தீங்க ஒரு மஸ்டர்ட் எல்லோ கூட கிடையாதுங்க. அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கலரு. அதுலேயுமே பர்பிள் கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க எல்லாமே. ஸோ இது வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் பர்பிள் கலரில் ப்ளவுஸுமே வந்துடுது. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் ரிப்பீட்டடாக என்கொயரியில் நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். Mulmul cotton saree with blouse collections. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டிருந்த கலெக்ஷன்ஸுங்க. டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். உங்களுக்கு பார்டரில் க்ரீன் கலர் வருது இல்லைங்களா, அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து டார்க் மெரூன் வித் உங்களுக்கு ஒரு மேங்கோ டிசைன்ஸ் பேட்டர்ன் வச்ச ஒரு collections with purple colour combination. இந்த கலர்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துட்ருக்க முடியாதுங்க. இந்த ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் எல்லாமே ஒவ்வொரு சாரியுமே அந்த அளவுக்கு கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. டிசைனுமே ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம்.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரைட் கலர், ராமா ப்ளூ கலரில் இருக்குது. நல்ல பிரைட்டான ஒரு கலர். ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா பிரிண்டட் ப்ளவுஸ். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் நிறைய சாரீக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் வியர் பண்ணி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். பிரிண்டட் ப்ளவுஸ் பியூர் காட்டனில் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்கிற நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் இதில். ஸோ சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடாக கொண்டு கேட்டிருந்ததையும் நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது வந்து நாங்கள் ஜிமிக்கி கம்மல் அந்த டிசைன்ஸ் வச்சு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த கலரில் ரெட் வித் பிளாக் கலர் காம்பினேஷனோட வரும். இதுக்கு ம மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக வரும் இந்த சாரீக்கு மட்டும். மெட்டீரியல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ எல்லாமே வந்து யூனிக்கான டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம சாய் டெக்ஸில் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக வந்து சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக வந்துட்ருக்கோம். நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம் டெய்லியுமே. ஸோ ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் எல்லா கலெக்ஷனுமே கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் தாராளமாக போய் நீங்கள் ஆன்லைன் ஷாப், மற்ற ஆன்லைன் ஷாப்பு எங்கே வேணால் நீங்கள் போய் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு minimum two fifty two hundred to two fifty different வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம கம்மியாக கொடுத்துட்ருக்கோங்க. ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும் நம்மளுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா மற்றவங்கள விட கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு அதுவுமே தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்காதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதோட கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குங்க. ஆரேஞ்ச் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. எல்லாமே வந்து சூப்பரான கலர் காம்பினேஷனோடு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எல்லோ வித் ஆஷ் கலர், நிறைய என்கொயரி வந்த கலர். இதுவுமே நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தீங்க, ரிப்பீட்டடாக கேட்டிருந்த கலர் ரொம்ப. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரீஸ்டாக் பண்ணியுமே வந்து ஒரு டூ த்ரீ பீஸ் தான் இதுலேயுமே கிடச்சிருக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் இருக்குது. ஆஷ் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. மல்மல் காட்டன் சாரீ உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வருது. ஸோ நம்ம நம்ம சாய் டெக்ஸில் லாஸ்ட்டு ஒரு மல்மல் காட்டன் சாரீ போட்டிருந்தோங்க. அது பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கலெக்ஷனுங்க. த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துருந்தோம். இன்னைய வரைக்குமே அதுக்கிட்ட அந்த கலெக்ஷன்ஸ்லேருந்து என்கொயரி வந்துட்டு தான் இருக்குது. ஸோ மல்மல் காட்டன் சாரீலேயே நம்மக்கிட்ட த்ரீ செவன்ட்டி ரேஞ்சிலேருந்து நம்ம போட்டிருக்கோம். ரேஞ்ச் பார்த்திங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு ஃபோர் ஃபைவ் வெரைட்டியில் மல்மல் காட்டன் சாரியே கொடுத்துருக்கோம். ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா டிசைனுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் வித் பிரிண்டட் ப்ளவுஸோடு கொடுத்துருக்கோம். மல்மல் காட்டன் சாரீ வெளியில் மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு மேலே தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வித் ப்ளவுஸுமே சேர்த்து நம்ம சாரியோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோங்க. டூ சாரீ சேர்த்து உங்களுக்கு one one K G courier charge தான் வரும். ஸோ ஒரு சாரீ வாங்கினாலும் உங்களுக்கு அந்த ஒன் கேஜி கொரியர் சார்ஜ் வரும். டூ சாரீ வாங்கினாலும் உங்களுக்கு ஒன் கேஜி கொரியர் சார்ஜ் தான் வருங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு ஆஃபீஸ் வேர் கலெக்ஷனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டெய்லியுமே நீங்கள் ஒன் டே ஃபுல்லுமே வியர் வியர் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு மெட்டீரியல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன் உங்களுக்கு சூப்பரான பிரிண்டட் ப்ளவுஸ். இது பல்லு போர்ஷன். ஸோ உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லுமே வந்துடும். நாம் இன்றைக்கி பார்த்துட்ருக்குது ப்ரீமியமான மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோங்க. சூப்பரான சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய office wear collections with blouse collections. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். கல கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.